படுக்கை அறையில இயக்குனர் கூட ரொமான்ஸ். இந்த வயசுல இப்படியா? தீயா பரவுற பிரவீனாவோட வீடியோ. ஏஷியாநெட் தொலைக்காட்சி நிகழ்ச்சியான தேவி மகாமித்யத்துல பார்வதி கேரக்டரை பக்காவா செஞ்ச நடிகை பிரவீனா பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. இவங்க பல மலையாள படங்கள்ல நடிச்சதோட மட்டும் இல்லாம முன்னணி தொலைக்காட்சி தொடர்கள்லயும் துணை கதாபாத்திரங்கள்ல நடிச்சு பல்வேறு ரசிகர்களை பெற்றிருக்காங்க. சன் டிவில இப்போ இனியா தொடர்ல நடிச்சிட்டு வரக்கூடிய இவங்களுக்கு அதிக அளவு ஃபேன் சர்க்கிளும் இருக்குது. சமூக வலைதளத்துல ரொம்பவே பிஸியா இருக்கக்கூடிய இவங்க அடிக்கடி புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களோட ரசனைக்கு ஏற்ப நடந்துக்குவாங்க. 1992வது வருஷம் கௌரி படத்தின் மூலமா நடிப்புலகுக்கு வந்த இவங்க 1998வது வருஷத்துல அக்னிசாட்சி, 2008ல ஒரு பெண்ணும் ரெண்டு ஆணும் அப்படிங்கிற படத்துல நடிச்சு சிறந்த நடிகைக்கான கேரள அரசோட திரைப்பட விருதை வென்றிருக்காங்க. இந்த நிலையில இப்போ படுக்கை அறையில இயக்குனர் கூட ரொமான்ஸ் பண்ணக்கூடிய காட்சிகள் இணையத்துல படுவேகமா பரவி ரசிகர்கள் மத்தியில பல்வேறு விதமான எண்ணங்கள் கிளர்ந்தெழறதுக்கு காரணமாயிடுச்சு. இதுக்கப்புறமா ரசிகர்கள் இந்த வயசுல இப்படியா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறதோட இவங்க நடிப்புல வெளிவந்த ஆனந்த தாண்டவம், நான் மாதிரியான படங்களை இயக்குன இயக்குனர் சித்தார்த் வேணுகோபால் கூட படுக்கை அறையில காதல் வசனத்துக்கு ரொமான்டிக் ரீல்ஸ் வீடியோ பண்ணி பிரவீனா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ தான் இப்போ ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு. இதை அடுத்து இணையத்துல வேகமா பரவி வரக்கூடிய இந்த ரீல்ஸ் வீடியோவை பார்த்து பல்வேறு வகையான கருத்துக்களை ரசிகர்கள் சொல்லி வர்றதோட இந்த வீடியோவை தீயா பரவக்கூடிய வகையில தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவுல பாக்குறதுக்கு படு கியூட்டா காட்சி அளிச்சிருக்கக்கூடிய பிரவீனாவை பார்த்து நிறைய பேரு ஆச்சரியப்பட்டு இருக்கிறதோட மட்டும் இல்லாம இவங்களோட அழக ஆராதனை செய்யக்கூடிய வகையில பேசிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம சீரியல்ல இழுத்து போத்திட்டு நடிக்கக்கூடிய நம்ம பிரவீனாவா இது அப்படின்னு நிறைய பேர் ஆச்சரியத்தோட இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்த வண்ணம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 1989வது வருஷம் டிசம்பர் 21ஆம் தேதி பிறந்த நடிகை தமன்னா தெலுங்கு, தமிழ், ஹிந்தி அப்படின்னு பல மொழி படங்கள்ல நடிச்சு தனக்கு அப்படின்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தையே அதிக அளவு பிடிச்சு வச்சிருக்காங்க. இந்த நிலையில இவங்க சமீபத்துல கூட சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிப்புல வெளிவந்த ஜெயிலர் படத்துல காவாலா பாட்டுக்கு டான்ஸ் ஆடி எல்லாரையும் அசத்தி இருந்தது நமக்கு எல்லாருக்குமே நினைவிருக்கும். நடிகை தமன்னா முதன் முதல்ல ஹிந்தி படத்தின் மூலமா 2005வது வருஷம் திரையுலகத்துல நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா அதே வருஷம் தெலுங்கு சினிமாவில ஸ்ரீ அப்படிங்கிற படத்துல அறிமுக நாயகியா அறிமுகம் செஞ்சு வைக்கப்பட்டாங்க. இவங்களோட சிறப்பான நடிப்பை பார்த்து 2006வது வருஷம் தமிழ்ல கேடி அப்படிங்கிற படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டு இருந்தாலும் இவங்களுக்கு போதுமான ரீச் ரசிகர்கள் மத்தியில கிடைக்கல. இதுக்கப்புறமா இவங்க கல்லூரி படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே நல்ல ரீச்சையும் நல்ல பேரையும் பாராட்டுதல்களையும் பெற்ற இவங்களுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தேடி வந்துச்சு. அந்த வகையில இவங்க வியாபாரி, நேற்று இன்று நாளை, படிக்காதவன், அயன், ஆனந்த தாண்டவம், கண்டேன் காதலை, பையா, சுறா, தில்லாலங்கடி, சிறுத்தை மாதிரியான தமிழ் படங்கள்ல தன்னோட அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க.
அதுக்கப்புறமா வீரம் படத்துல கோப்பெரும் தேவி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணி ரசிகர்களோட மனசுல தனக்குன்னு ஒரு நிரந்தர இடத்த பிடிச்சுக்கிட்டாங்க. இவங்க பாகுபலியில அவந்திகா கேரக்டரை செஞ்சதை பார்த்து எல்லாராலையும் மில்க் பியூட்டி அப்படின்னு அன்போடு அழைக்கப்பட்டாங்க. திரைப்படங்கள்ல நடிக்கிறதோட மட்டும் இல்லாம வெப் சீரியல்களையும் ஆர்வம் காட்டி நடிச்சிட்டு வரக்கூடிய இவங்க இப்போ பாலிவுட் படங்கள்ல நடிக்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. சமூக வலைதளத்துல ரொம்பவே பிஸியா இருக்கக்கூடிய நடிகை தமன்னா தன்னோட காதலரான விஜய் வர்மா கூட டேட்டிங் போகக்கூடிய புகைப்படங்கள் அப்புறம் பல புகைப்படங்களை போட்டோ ஷூட் பண்ணி வெளியிடுறதையும் வழக்கமா வச்சிருக்காங்க. இந்த புகைப்படங்கள் ஒன்னொன்னும் ரசிகர்களோட ரசனைக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு கறி விருந்து வைக்கக்கூடிய அளவுக்கு கூடுதல் கவர்ச்சியோட இருக்கும். அதே மாதிரி புகைப்படங்களை பார்த்து சொக்கி போயிருக்கக்கூடிய ரசிகர்கள் இப்போ மேக்கப் எதுவுமே இல்லாம தமன்னா வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தை பார்த்து கடுமையான அதிர்ச்சியில விழுந்துட்டாங்க. இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே, அட என்ன இது, நம்ம மில்க் பியூட்டி தமன்னாவா இது, முகம் இப்படி மாறி ஒரு மாதிரியா இருக்கே அப்படிங்கிற பல்வேறு வகையான கலவை ரீதியான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க பார்த்து பார்த்து ரசிச்ச தமன்னாவா இது அப்படின்னு ஆச்சரியமா அந்த புகைப்படத்தை பார்த்து திகைச்சு போயிருக்கக்கூடிய ரசிகர்கள் என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம திணறிட்டு வராங்க. வேற ஒரு சில ரசிகர்களோ இந்த மேக்கப் இல்லாத புகைப்படங்களை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. இதை தொடர்ந்து அவங்க ரசிச்ச அந்த தமன்னாவா இது அப்படின்னு உறைஞ்சு போயிருக்காங்க.